வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. அங்காள பரமேஸ்வரியை பொறுத்த வரைக்குங்க அவங்க வந்து கிராம தேவதா, ஏழைகளின் தெய்வங்க அந்த அம்மா. அதாவது காஸ்ட்லியான பலகாரங்கள், நெய்யில் செஞ்ச பலகாரங்கள், அப்படி இப்படி எனக்கு பயங்கரமான காஸ்ட்லியான பொருட்கள் வச்சு வணங்கினா தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்கிற தெய்வம் இல்லைங்க அந்த அம்மா. கிராமங்களில் வெறும் பச்சரிசியை பொங்கி அந்த அம்மாவுக்கு ஒரு கருவாட்டு குழம்பு, ஒரு 10 ரூபா கருவாடை வாங்கி போட்டு ஒரு குழம்பு வச்சு ஊற்றுனா கூட அந்த அம்மா அந்த சமையலுக்கு அப்படி மயங்கி ஓடி வரவ தான் அங்காள பரமேஸ்வரி. அந்த அம்மாவுக்கு வந்துங்க கண்ணாடி வளையலும் கதம்ப பூவும் அந்த பொட்டு இருக்குது பார்த்தீங்களா, பெரிய பொட்டு, அங்காளம்மன் பொட்டு, குங்குமம், அதுதான் அந்த அம்மாவுடைய ஆபரணம், அந்த அம்மாவுடைய அலங்காரமே. நீங்கள் என்ன தான் பட்டில் செஞ்சு நகை நட்டாக வச்சு பூட்டினா கூட அந்த அம்மாவுக்கு வந்துங்க இதில் தான் மயங்குவா அந்த அம்மா. ஏழ்மையின் தெய்வம், ஏழைகளின் தெய்வம். ஆத்தா அம்மான்னு என்ன தான் அவன் ஆங்கார சக்தியாக கூட இருக்கட்டுமே, அம்மான்னு கூப்பிட்டு பாருங்க, அப்படி வந்து துடியாக வந்து இறங்குற தெய்வங்க அங்காள பரமேஸ்வரி.